Hello friends, welcome. ஓ இதனால தான் குழம்புல பச்சை மிளகா சேர்க்குறாங்களா, இது தெரியாமல் காரம் என்று ஒதுக்குறோமே. நிறைய பேர் பச்சை மிளகா வந்து காரம், அதனால் வந்து வயிற்றுக்கு வந்து ரொம்ப பாதிப்பு, அல்சர் இருக்கவங்களுக்கும் வந்து சேர்த்துக்கக்கூடாது அப்படின்னு வந்து நினச்சிக்கிறோம். அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நிறைய வந்து பெனிஃபிட்ஸ் வந்து பச்சை மிளகாயில் இருக்குது. என்னென்ன அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போம் இந்த வீடியோவில். ஸோ இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் வந்து நம்ம கண்டிப்பாக பச்சை மிளகாயை சட்னிலேயோ இல்லை குழம்புலையோ கண்டிப்பாக சேர்த்துப்போங்க. பச்சை மிளகாயில் வந்து இருக்கிற ஒரு குறிப்பிட்ட சத்து வந்து பார்த்திங்கன்னா டைஜஷனுக்கு வந்து ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி நம்ம சாப்பிட்ற உணவுலேருந்து நல்லதை மட்டும் வந்து அப்சார்ப் பண்ணிவிட்டு நம்ம டைஜஷனுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான பொருள் வந்து இந்த பச்சை மிளகாயில் வந்து இருக்குங்க. அதே மாதிரி விட்டமின் சி, பீட்டா கேரட்டின் அதெல்லாம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இம்யூனிட்டி பவருக்கு வந்து ரொம்பவுமே நல்லது. ஹீமோக்ளோபின் வந்து இருக்கவங்க, இது ரத்தத்தை வந்து நல்லா சுத்திகரித்து ரத்த ஃப்ளோ வந்து இருக்கவங்க, ஸோ இது இவங்களுக்குமே வந்துட்டு பச்சை மிளகா வந்து ரொம்ப நல்லது. அதனால் ஹார்ட் டிசீஸ்லேருந்து கூட இது வந்து நமக்கு வந்து ரொம்ப ப்ரிவெண்ட் பண்ணுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி டயபெட்டிஸ்க்கு வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கும் போது நம்ம வந்து சுகர் லெவல் வந்து ஈக்குவலாக வந்து நம்மளை வச்சுக்குமாமா. இன்சுலின் வந்து கரெக்டான லெவலில் வந்து இருக்கிறதுக்கு பச்சை மிளகா வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து கோல்டு ஃபீவர் அந்த மாதிரி டைமில் கூட நீங்கள் வந்து பச்சை மிளகா சேர்த்துட்டிங்கன்னா உங்களை வந்து அந்த ஃபீவர் வந்து கம்மியாகும், கோல்டு வந்து கம்மியாகும். ஸோ அதனால் வந்து இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் ஆகும்போது இது ஆட்டோமேட்டிக்காக கம்மியாகும் இல்லைங்களா. ஸோ இதனால் வந்துட்டு அந்த ஃப்ளூ இருக்க டைமில் வந்துட்டு கண்டிப்பாக பச்சை மிளகா வந்து உங்கள் சமையலில் வந்து சேர்த்திக்கோங்க. அதே மாதிரி அதிகமாக மன அழுத்தம் இருக்கவங்க பச்சை மிளகா உணவில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப வந்து மென்டல் ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி மெட்டபாலிசம் வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணி உங்களுக்கு வந்துட்டு வெயிட் லாஸ்க்கு ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க இந்த பச்சை மிளகா.
இனிமேல் வந்து சாம்பார் ஆகட்டும், புளிக்குழம்பாகட்டும், சட்னி அரைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வரமிளகாக்கு ஈக்குவலண்ட்டாக வந்து பச்சை மிளகாயும் உங்கள் உணவில் வந்து சேர்த்துக்கோங்க. அதில் இருக்க பெனிஃபிட்ஸ்லாம் நம்ம வந்து சாப்பிட்டு தான் இருக்கணுங்கிறது கிடையாது. ஸோ அது வந்து தாளிக்கும் போது அதோடய எசன்ஸ் வந்து இறங்கும் போதுமே வந்துட்டு கண்டிப்பாக அதில் இருக்க பெனிஃபிட்ஸ் நமக்கு வந்து கிடைக்குங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.